அஸ்தினாபுரம் பகுதி இருபத்தி இரண்டாவது வார்டு கழக சார்பில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு வருடமும் ஆறு சதவீதம் வரை உயர்த்தப்படுகிறது என மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் குற்றம் சாட்டினார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதி கழக இருபத்தி இரண்டாவது வார்டு சார்பில் திமுக அரசை கண்டித்தும், தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் இருபத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, அஸ்தினாபுரம் பகுதி விஜயநாராயணன் தலைமையில் பகுதி செயலாளர் அருணாச்சலம் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் அமுதா கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசை கண்டித்தும் ஆட்சியின் சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இதில் அஸ்தினாபுரம் பகுதி கழக நிர்வாகிகள் உட்பட மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தெருமுனை கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் அமுதா பேசுகையில் ஆளும் திமுக அரசு ஒவ்வொரு வருடமும் ஆறு சதவீதம் வரை உயர்த்தப்பட்டு வருகிறது. இதனால் அடித்தட்டு மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கை நிறைய காசு, பை நிறைய பொருள். இன்னைக்கு பை நிறைய காசு எடுத்துட்டு போனா கூட உள்ளங்கை அளவிட கூட பொருளை வாங்கிட்டு வர முடியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டி கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நமக்கு தேவையா? எங்க அண்ணன் மாவட்ட செயலாளர் போகணும் புள்ள சொந்தக்காரங்கிட்ட ஒரு பத்தாயிரம் கைமாத்தா கடனா கொடு.